சிறுபிள்ளைத்தனமான ஒரு அறிக்கையை விட்டு ஏதோ இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே உள்ள ஒரு பிரச்சனை போல இந்த பிரச்சனையை நாங்கள் அவதானம் செலுத்துகிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். Iran அரசாங்கம் $250 மில்லியன் கடனாக, ஒரு அக்ரிமெண்ட்டும் இல்லாமல் கடனாக இந்த நாட்டுக்கு வழங்கிய வரலாறு இருக்கிறது. இதை அவ்வாறு உதவி செய்த ஒரு நாடு இன்று அநியாயமாக கொடுமைக்கார இந்த இஸ்ரேலர்களால் தாக்கப்பட்ட பொழுது தனக்கு ஏற்பட்ட அந்த அடிக்கு பிறகுதான் அவர்கள் பதில் தாக்குதலை தங்களுடைய பாதுகாப்புக்காக செய்தார்கள். எனவே இந்த இஸ்ரேலுடைய இந்த மோசமான தாண்டோடித்தனமான வேலை திட்டத்தை எதிர்க்கின்ற சக்தி இந்த அரசுக்கு இல்லை என்றால், அது தவறு என்று சொல்லுகின்ற அந்த நிலை இந்த அரசுக்கு வரவில்லை என்றால் யாருக்கு இவர்கள் பயப்படுகிறார்கள்? இந்த பாராளுமன்றத்திலே ஒரு 6-7 மாதங்களாக நீங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஈரானுடைய இந்த பாதிப்பு, குறிப்பாக இஸ்ரேலுடைய அடாவடித்தனத்தினால் ஈரானின் மீது மிக மோசமான தாக்குதலை இஸ்ரேல் செய்த பிறகு இன்று உலக சந்தை எல்லா விதத்திலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்மை போன்ற நாடுகள் மிகவும் ஒரு எதிர்காலம் எவ்வாறு போகுமோ என்ற ஒரு பரிதாபகரமான நிலையும் ஒரு ஆபத்தான நிலையும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வேளையிலே உலக நாடுகளெல்லாம் இஸ்ரேலுடைய அடாவடித்தனத்தை, கண்மூடித்தனமான தாண்டோண்டித்தனமான தாக்குதலை கண்டித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த நாடு, இலங்கை அரசாங்கம், குறிப்பாக வெளிநாட்டு அமைச்சு மிக சிறுபிள்ளைத்தனமான அதாவது ஒரு அறிக்கையை விட்டு ஏதோ இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே உள்ள ஒரு பிரச்சனை போல இரண்டு நாடுகளையும் இந்த பிரச்சனையை நாங்கள் அவதானம் செலுத்துகிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். இந்த நாட்டிலே எனக்கு ஞாபகம் இருக்கிறது, பலஸ்தீன் சம்பந்தமான ஒரு விடயத்திலே மங்கள சமரவீர் அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது அவர் பலஸ்தீனத்துக்கு எதிரான ஒரு முடிவை எடுத்து விட்டார் என்பதற்காக அன்றிருந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அமைச்சு பதவியிலிருந்து நீக்கிறார். எனவே வெளிநாட்டு அமைச்சு என்பது தன்றோல்தனமாக தனியாக செயல்படுகின்ற ஒன்று அல்ல. அவ்வாறு அவர்கள் செயல்படுகிறார்கள் என்றால் அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. இந்த நாட்டிலே யுத்தம் முடிந்த பிறகு எண்ணெய் இல்லாமல், எண்ணெய் வாங்குவதற்கு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த காலத்திலே Iran அரசாங்கம் $250 மில்லியன் கடனாக, ஒரு அக்ரிமெண்ட்டும் இல்லாமல் கடனாக இந்த நாட்டுக்கு வழங்கிய வரலாறு இருக்கிறது. அதை இந்த நாடு, நமது நாடு அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்கு ஒரு தசாப்தங்களுக்கு மேலாக போயிருக்கிறது. இன்னும் கொடுத்து முடியவில்லை. ஒவ்வொரு மாதமும் $5 மில்லியன் தற்பொழுதுதான் கொடுத்து கொண்டு வருகிறார்கள் அந்த கடனை அடைப்பதற்காக.
இதை அவ்வாறு உதவி செய்த ஒரு நாடு இன்று அநியாயமாக கொடுமைக்கார இந்த இஸ்ரேலர்களால் தாக்கப்பட்டு கொண்டிருந்த பொழுதோ, தாக்கப்பட்ட பொழுது தனக்கு ஏற்பட்ட அந்த அடிக்கு பிறகுதான் அவர்கள் பதில் தாக்குதலை தங்களுடைய பாதுகாப்புக்காக செய்தார்கள். எனவே இந்த இஸ்ரேலுடைய இந்த மோசமான தாண்டோடித்தனமான வேலை திட்டத்தை எதிர்க்கின்ற சக்தி இந்த அரசுக்கு இல்லை என்றால், அது தவறு என்று சொல்லுகின்ற அந்த நிலை இந்த அரசுக்கு வரவில்லை என்றால் யாருக்கு இவர்கள் பயப்படுகிறார்கள்? எதிர்கட்சியிலே இருக்கின்ற பொழுது எவ்வளவு வேகமாக பேசியவர்கள், இவ்வாறான பிரச்சனைகளை முன்வைத்தவர்கள் இன்று 159 பேரோடு இருந்து கொண்டு இன்று இவ்வாறான ஒரு மோசமான செயலை செய்திருக்கின்ற இஸ்ரேலுடைய இந்த ஈனச் செயலை பிழை என்று சுட்டிக்காட்டுகின்ற அளவுக்கு, தவறு என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த வெளிநாட்டு அமைச்சுக்கோ இந்த அரசுக்கோ முடியவில்லை என்றால் அது நியாயமா என்று நான் கேட்கிறேன். எனக்கு